வீரியத்துக்காக சூரிய கூட விழுங்க தயாரா இருக்கக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்கள் கிட்ட ஆளுமை திறன் சிறப்பா இருக்கும். ஆனாலும் கூச்ச சுபாவம் நிறைந்த நபர்களா நீங்க இருப்பீங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது, என்ன விஷயங்கள் சாதகமா நடக்கும், உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க எந்த விதத்துல அடைய முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முன்பு சொன்னது போலதாங்க கன்னிராசி அன்பர்கள் கிட்ட ஆளுமை திறன் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா இவங்களோட ராசி அதிபதி புதன் பகவானா இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையுமே திறம்பட செயலாற்றக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரருமே உங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளையுமே பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன் கிழமையில நாராயணன் வழிபாடை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். ராசிக்கு உரிய கடவுள் நாராயணன், உங்களுடைய ராசி அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால புதன் கிழமையில நாராயணன் வழிபாடு கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையா பார்க்கப்படுது. எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த வழிபாடு சிறப்பான முன்னேற்றமா இருக்கும். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மேலும் நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா விதத்திலையும் எல்லாருக்கும் நல்லது மட்டுமே செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே வந்து சேர வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்க எளிய முறையில பெற்றுக்கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிதி நிலைமை அப்படின்னு பார்த்தா நல்லபடியாகவே இருக்கு. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிதி நிலைமை சீரா இருக்கும். வேலையும் சரிங்க, வியாபாரமும் சரி, நீங்க நினைச்சபடி நல்லபடியா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலையில ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமையும். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்து ப்ரமோஷனுமே கிடைக்கும். ஆனா எதுவா இருந்தாலும் உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் நீடிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்திலுமே நல்ல விதமா யோசிச்சு சிந்தித்து செயலாற்றினா நன்மைகளை நீங்க பெற முடியும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் விரைய செலவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரியான நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது நம்ம சரியா எப்படி உபயோகம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையுமே யோசிச்சு செய்யுங்க.
வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். மேலும் நீங்க எல்லா விதமான நன்மைகளுமே பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினமுமே எழுந்தவுடன் குல தெய்வத்தை உங்களோட பெயர் சொல்லி வணங்குங்க. குல தெய்வத்தின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தினமும் நீங்க குல தெய்வத்தின் வழிபாடை செஞ்சுட்டு எந்த ஒரு வேலையை துவங்கினாலுமே அந்த வேலைகள் எல்லாமே நன்மையா நல்ல விதமா முடியும். அது மட்டும் இல்லாம அவ்வப்போது வருகிற கோபம் உங்களோட வாழ்க்கையில பல பின்னடைவை தரலாம். கோபப்படும் பொழுது நிதானமா இருங்க. கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனா எல்லா வகையிலுமே எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பலமாகவும் பலவீனமாகவும் இந்த மாதம் உங்களோட கோபம் அமையும். அதனாலதான் கவனமா செயல்பட்டா எல்லா வித நன்மைகளுமே நீங்க பெற முடியும். இப்ப வந்துட்டு கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு முன்னேற்ற பாதையில நடைபோட்டு வரக்கூடியவங்க தான் நீங்க. எவ்வளவு கஷ்டம் பின்னடைவு வந்தாலுமே வீறு கொண்டு எழுந்து என்னால எல்லா விஷயத்தையுமே சிறப்பா செய்ய முடியும் அப்படின்னு துணிச்சலா செயலாற்றக்கூடியவங்க தான் உத்திரம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா கடந்த மாதம் நிறைய நெருக்கடிகள் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாம் இனி உங்களை தொடரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கவனமா எல்லா வேலையிலுமே ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டா நெருக்கடிகளை நீங்க இந்த மாதம் தவிர்க்க முடியும். குடும்பத்துல இருந்த குழப்பமான சூழ்நிலையுமே விலகிடும். அந்நியரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். அரசு வழியில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும். மனதிற்குள் ஒருவித அச்சமும் பயமும் இருந்துட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். இந்த நேரத்துல உங்களுக்கு சுக்கிரன் மேசத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு கிரக அமைப்புகள் நன்மை தரும் வகையிலுமே ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்லதா இருக்கும். எதிர்பாலினத்தால் ஏற்பட்டிருந்த தொல்லை இப்பொழுது விலகிடும். புதன் பகவானின் சஞ்சாரமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்ப வந்துட்டு நீங்க ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் பணம் போட்டா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். மேலும் சண்டை சச்சரவுகளுமே அவ்வப்போது வரும். கவனமா இருங்க. லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவரால் லாபத்தை வழங்க முடியாமல் போலாம். இருந்தாலுமே ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தன்னோட பார்வையை உங்களுக்கு இப்பொழுது செலுத்துறதுனால நன்மைகள் பலவும் வந்து சேரும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலகும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த வம்பு வழக்குகள் நீங்கும். வியாபாரிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரித்து காணப்படும். முதியோர்களுக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடு சீராகும். மாதத்தின் பிற்பகுதியில பொன்பொருள் சேர்க்கையுமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இந்த மாதம் நீங்க எவ்வளவு கவனமா செயல்படுறீங்களோ அவ்வளவு நன்மைகளை பெற முடியும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பல உண்டாகும். இந்த மாதம் உங்களோட ராசியில சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்யறதுனால ஆற்றல் அதிகரிச்சு காணப்படும். துணிவா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து காட்ட போறீங்க. நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் இப்பொழுது காணாமல் போகும். உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பின்னடைவு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியா இருந்து வந்த வழக்குகள் கூட சாதகமான நிலையை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். தொண்டர்களின் ஆதரவு பக்கபலமா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பத்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலைகள்ல அவ்வப்போது நெருக்கடி வரலாம். அவருடைய பார்வைகள் இரண்டு நான்கு ஆறாம் இடத்தில் உண்டாகிறதுனால குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். பண வரவு சீரா இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தாய் வழி உறவுகளால் லாபம் ஏற்படும். நேற்று நிறைவேறாமல் இருந்த விருப்பங்கள் இன்று நிறைவேறும். எல்லா விதத்திலுமே வெற்றி என்ற நிலை உங்களுக்கு கிடைக்கும். புதன் பகவானின் சஞ்சாரம் சாதகமா இருக்கும் பொழுது உங்களுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். வியாபாரிகளுக்குமே புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்டிருந்த இழப்புகளை சரி செய்யக்கூடிய அளவுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாக போகுது. அதை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலம் பொருளாதார நெருக்கடியை நீங்க விலக்க செய்ய முடியும். விரையாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது வீண் செலவுகளுமே கட்டுக்குள்ள வந்துடும். அரசு வழியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிச்சு காணப்படும். விவசாயிகள் வேளாண்மையில கூடுதலா கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகி இருக்கு. குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் நிலையை நீங்க நினைச்சபடி அமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வியாபாரம் தொடங்கி லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிறு வியாபாரிகளுக்குமே இந்த மாதம் ஒரு யோகமான மாதம் தான். வயதானவர்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய் விலகும். ஆரோக்கியம் சீரா இருக்கும். அதன் பிறகு சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு அறிவாற்றலுடன் எல்லா விதமான செயல்களையுமே துணிச்சலா செயலாற்றக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் தரும் பல வழிகள் உண்டாகும். செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால அவர் நீச்சம் அடையும் பொழுது அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போலாம். அதனாலதான் ஒரு சில பிரச்சனைகள் அவ்வப்போது வரும். கவனமா இருங்க. அதே நேரத்துல ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் போட்டி போட்டு கொண்டு உங்களோட நிலையை உயர்த்துவாங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். உங்கள் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்துல குழப்பத்தை கொடுத்து வந்த சுக்கிரன் மேஷ ராசிக்கு பயிற்சியாகும் பொழுது குடும்பத்துல ஒரு ஒற்றுமை உண்டாகும். அந்நியரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். வாழ்க்கையே சூனியமைச்சது போல இருந்த நிலை மாறும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் செலவுகள் ஏற்படும். அவர் ஜென்ம ராசியை விட்டு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் தாங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி, போராட்டம் இது எல்லாமே காணாமல் போயிடும். குரு பகவானோட பார்வையுமே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா உங்களோட குடும்பம், தொழில், உடல்நிலை இது எல்லாத்துலயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம அரசு பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் வந்து சேரும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். கலைஞர்களுக்கு மேல் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. லாபம் அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் இப்பொழுது கை வந்து சேரும். செய்து வரும் தொழிலையுமே சிறப்பான முன்னேற்றம் தான் உங்களுக்கு. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல தடைகள் அனைத்தும் விலகும். வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே செவ்வாய்க்கிழமையில சுப்பிரமணியரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் வந்து சேரும். பெரும்பாலும் இந்த மாதம் கிரக நிலைகளை பார்த்தா கன்னிராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் பலவும் வந்து சேரும். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் தான். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சா எல்லா வகையிலுமே நன்மைகள் வந்து சேரும். விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போவதன் மூலம் குடும்பத்துல ஒரு அமைதியான சூழ்நிலை, இன்பமான நிலை இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் இன்னுமே சிறப்பான பலன்களை நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலையுமே கன்னிராசி அன்பர்களுக்கு பல வாய்ப்புகள் நல்லதா இருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காண இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.